SEESHA தொண்டு நிறுவனம் சார்பில் கோவை காருண்யா பல்கலைக்கழக சிட்டி வளாகத்தில் இலவச தையல் பயிற்சி மையமானது தொடங்கப்பட்டது. சமுதாயத்தில் மிகவும் நலிவுற்ற பெண்களுக்கு இலவச தையல் பயிற்சி வகுப்புகள் தற்பொழுது தொடங்கப்பட்டுள்ளது. சமுதாயத்தில் பின்தங்கிய பலதரப்பட்ட மக்களுக்கு கல்வி, மருத்துவம், வாழ்வாதாரம், மறுவாழ்வு போன்றவற்றின் மூலம் சேவை செய்து வருகிறது SEESHA. தற்பொழுது கோவையில் இலவச தையல் பயிற்சி வகுப்பை தொடங்கியுள்ளது. 3 மாதங்கள் இந்த வகுப்பு நடைபெறும். ஏற்கனவே இந்தியா முழுவதிலும், குறிப்பாக சென்னை வானகரம், மதுரை, சுரண்டை, கடலூர், மும்பை, ராஞ்சி என பல்வேறு இடங்களில் SEESHA தையல் பயிற்சி நிலையங்கள் சிறப்புடன் செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இங்கு தையல் பயிற்சியை முடித்த ஆயிரக்கணக்கான விதவைகள், சமுதாயத்தில் கைவிடப்பட்ட நலிவுற்ற பெண்களுக்கு இலவச தையல் இயந்திரங்களை டாக்டர் பால் தினகரன் வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த தையல் பயிற்சியை சீஷாவின் நிறுவன தலைவர் டாக்டர் பால் தினகரன் அவர்களும் காருண்யா பல்கலைக்கழகத்தின் துணைத் தலைவர் சாமுவேல் பால் தினகரன் அவர்களும் துவங்கி வைத்தனர். டாக்டர் சில்பா சாமுவேல் தினகரன் இந்த நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து வருகிறார்.